அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் Dr.T.R.கவியரசு அவர்கள் நம்மோடு இணைகின்றார். அவரிடம் சில முக்கிய கேள்விகள் கேட்போம், வாருங்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தற்பொழுது காவல்துறை சில அறிவிப்பு வெளியிட்டுச்சுங்க சார். பத்திரிகையாளர்கள் வந்து ஊடக ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, அதே மாதிரி வழக்கறிஞர்கள் வந்து வாகனத்தின் மீது அவங்க ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, இபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி சில முக்கிய வேலை பார்க்குறவங்க வந்து அவங்கவுங்க வேலை செய்யக்கூடிய ஸ்டிக்கருங்களை வந்து வாகனத்தில் ஒட்டக்கூடாது அப்படின்ட்டு காவல்துறை அறிவிப்பு விட்டுச்சுங்க சார். அதே மாதிரி காவல்துறை அறிவிப்பு விட்டு மறுபடியும் வாபஸ் வந்துச்சு. அதை பற்றி நீங்கள் என்ன சார் சொல்றீங்க?
பொதுவாகவே நம்ம வந்து பார்க்க போனா தமிழ்நாடு காவல்துறை இந்த அறிவிப்பு வெளியிட்டதே மிகப்பெரிய தவறு. அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று நமது பத்திரிகையாளர் நலவாரியத்தை நடைமுறைப்படுத்தினார். ஆனால் காவல்துறையானது அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு துறை, வேறு யாரோ ஒரு அமைச்சரிடத்திலேயோ வேறு ஒருவர் இடத்தில் இருக்கின்ற துறை அல்ல, அவரிடத்தில் இருக்கின்ற ஒரு துறை. அந்த அறிவிப்பை அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் அறிவிப்பு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன் அவர் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு, அந்த அறிவிப்பை வெளியிட சொல்லி அவர் ஏன் ஒத்துக்கிட்டாருன்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொதுவா சொல்ல போனா அந்த அறிவிப்பு வந்து மிக மிக முற்றிலும் தவறான ஒரு அறிவிப்பு. எங்களுடைய சொந்த வாகனத்தில் எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் ஒட்டுவதற்கு, நாங்கள் யார் என்று அடையாளத்தை ஒட்டுவதற்கு, அடையாளம் செய்வதற்கு செய்வதை தடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால், ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கின்றது, அவசர ஊர்தி. எதற்காக நாம் ஆம்புலன்ஸ் என்று அதில் எழுதியிருக்கிறோம்? அது மட்டுமல்லாமல் சைரன் விளக்குகளை ஏன் விளக்குகளை அதில் பொருத்திருக்கிறோம் என்று சொன்னால், பொதுமக்கள் சாலையில் அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், வழிவிட வேண்டும் என்பது அடையாளத்துக்காகத்தான் அதை நாம் ஆம்புலன்ஸில் வைத்திருக்கிறோம். அப்ப ஆம்புலன்ஸ்ல பேர் வைக்காம, ஆம்புலன்ஸ்னு போடாம, சைரன் வைக்காம ஆம்புலன்ஸ் இயக்க முடியுமா? முடியாது. எதற்காக காவல்துறையாகட்டும், நீதித்துறையாகட்டும், மின்சாரத்துறையாகட்டும், மாநகராட்சி துறையாகட்டும், பத்திரிகை துறையாகட்டும் அந்த அடையாளங்களை ஏன் ஒட்டி கொள்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய அடையாளத்தை தங்களுடைய வாகனத்தின் மூலமாக தங்களுடைய யார், தாங்கள் யார், நாங்கள் யார் என்பதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் அந்த அடையாளம். அதே போல இப்பொழுது ஒன்றிய அரசு, அதாவது இந்திய ஒன்றிய அரசு, குறிப்பாக பாஜக அரசு பொறுப்பேற்ற முதல் நாள் முதல் இன்று வரையிலும் பேச்சுரிமை மறுக்கப்படுகிறது. பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை என்று எல்லா உரிமைகளையும் பறித்து விட்டார்கள். எல்லா உரிமைகளையும் பறித்து விட்டார்கள். பேசுவது தவறு, ஜனநாயக முறைப்படி பேசக்கூடாது, ஜனநாயக முறைப்படி எழுதக்கூடாது, ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்தக்கூடாது, ஜனநாயக முறைப்படி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடாது என்று கருத்துக்கள் தெரிவிக்க கூடாது என்று ஜனநாயக குரல் வலையை நெரித்துக் கொண்டிருக்கிறது, நெரித்து விட்டது, முழுவதும் நெரித்து விட்டது. ஆனால் அந்த கையாளுதலைத்தான், அந்த போக்கைத்தான் ஒருவேளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை மூலமாக ஒருவேளை அதை கையில் எடுக்கிறாரோ என்ற ஒரு அச்சம் எங்களுக்குள், குறிப்பாக பத்திரிகையாளருக்குள் எழுந்திருக்கின்றது. போலிகளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் முறைப்படி அதை ஆவணப்படுத்துங்கள், முறைப்படி அதை நடைமுறைப்படுத்துங்கள். போலிகளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ குற்றவாளிகள், குற்றம் செய்த எத்தனையோ குற்றவாளிகள் வெளியில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அடையாளம் காவல்துறைக்கு தெரியாதா? தெரியுமே. தெரிந்தும் காவல்துறையுடைய கண் பார்வைக்கு தெரிந்தும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். போலிகள் யார், உண்மைகள் யார் என்று காவல்துறைக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் நன்கு தெரியும். போலிகளை காவல்துறையை ஒழிக்கலாம், ஆனால் அதை விடுத்து இது போன்ற ஜனநாயக உரிமைகளை பறிக்கும் நோக்கத்தில் இந்த அறிவிப்பானது அதிர்ச்சிகரமாக உள்ளது. அதை திரும்ப பெற்றுக் கொண்டுள்ளது காவல்துறை. ஆனால் மீண்டும் ஒருமுறை இது போன்ற ஒரு தவறான ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு இது போன்ற ஒரு தவறான அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு காவல்துறையும் சரி வெளியிடக்கூடாது என்பது என்னுடைய
சார், அரசியல் சார்ந்த ஒரு கேள்வி சார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்குதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இது ஒரு நகைப்புக்குரிய, சிரிக்க வேண்டிய ஒரு நகைச்சுவையான கேள்விதான் இது. வளர்ந்திருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் நகைச்சுவை தான். இதெல்லாம் ஒரு நகைச்சுவை கடந்து போகணும். அப்படிலாம் ஒரு பிம்பத்தை வந்து இவங்க கட்டமைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஒரு குழு வச்சுட்டு அந்த டீமை வச்சுட்டு அவர் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார். அவர் பெரிய ஒரு மாஸ் ஹீரோ மாதிரியும் ஒரு பெரிய கதாநாயகன், கனவு நாயகன் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாரு. பணம் பலத்தையும் ஆள் பலத்தையும், ஆள் பலம்னா அந்த பணத்தை கொடுத்து ஆள்களை வந்து ஒரு குழுவை வச்சுட்டு இருக்கார் சமூக ஊடகத்தின் வாயிலாக.
மற்ற அங்கங்க நிகழ்ச்சிக்கு போகும்போது ஆட்களை வைத்து ஆட்களை அங்க இங்கிருந்து வேற, இப்போ ஒரு மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இப்ப எங்கேயோ ஒரு மாவட்டத்துல இருந்து ஆட்களை வந்து பணம் கொடுத்து கூட்டு வந்து அதை ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. இது வந்து முற்றிலும் வந்து அது அவர் பாதை தவறுதான், எல்லாமே தவறுதான். ஏன் அண்ணாமலை யாருங்க? என்ன விடுதலை வீரரா, போராட்ட வீரரா? தமிழ் மொழிக்காக, எங்க நம்ம மொழிக்காக அவர் பாடுபட்டவரா, போராடினவரா? எத்தனை சிறைச்சாலையை எத்தனை போராட்டங்களை அவர் இந்த மொழிக்காக, மக்களுக்காக, மண்ணுக்காக, இனத்துக்காக, இல்ல இவருடைய வாழ்வாதாரத்துக்காக, மக்களுடைய பிரச்சனைக்காக, வாழ்வாதாரத்துக்காக எத்தனை போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை அவர் கையில் எடுத்து சிறை சென்றிருக்கிறார் சொல்லுங்க. எத்தனை மக்களுடைய விடுதலை குறித்து எழுதியிருக்கிறார், எத்தனை புத்தகங்களை எழுதியிருக்கிறார் சொல்லுங்க. வாயை திறந்தா ஒரு பொய் பேசுறாரு. அவரை போயிட்டு வளர்ச்சியினுடைய நாயகனை சும்மா கட்டமைக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில சமூக ஊடகங்கள் வந்து, வலைத்தள ஊடகங்கள் வந்து சொல்லக்கூடாது, ஆக்சுவலா சொல்லணும், சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். சமூக ஊடகங்களை வந்து அவங்க விலை கொடுத்து வாங்கி கொண்டு அது போன்ற சில ஆட்களை அவர்களே தயார் செய்து அவர்களே எல்லாமே அவங்களிடம் சில துணுக்குகள்லாம் கொடுத்து அதை வந்து பெருசா வந்து பிம்பத்தை வந்து பெருசா கட்டமைக்கிறாங்க. இது வந்து அப்படிலாம் வந்து முட்டாள்தனமான கேள்விங்க, முட்டாள்தனமான ஒரு விஷயம் தான் அதெல்லாம் வந்து. அவர் அண்ணாமலை வந்த உடனே அப்படி நடந்துச்சு. ஏங்க எத்தனை மழை வந்தாலும் சரிங்க, இது வந்து தந்தை பெரியாருடைய மண்ணுங்க, இது தந்தை பெரியாருடைய பக்குவப்பட்ட மண்ணுங்க இது. இதெல்லாம் வந்து பேரறிஞர் அண்ணா வளர்த்த மண்ணுங்க இது. கக்கன் இருந்திருக்கிறாரு, அயோத்திதாச பண்டிதர், திராவிட பேரொளி, அயோத்தி பகுத்தறிவு பேரொளி தந்தை அயோத்திதாச பண்டிதர் இருந்திருக்கிறாரு, இந்த மண்ணை வளப்படுத்தியிருக்கிறாரு. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் சமத்துவம் மூலமா இந்த மண்ணை வளப்படுத்தியிருக்கிறாரு. கர்ம வீரர் காமராசர் இந்த மண்ணை வந்து வளப்படுத்தியிருக்கிறாரு. நம்மளுடைய சுதந்திர போராட்ட தீரன் சின்னமலை அவர்கள் இந்த மண்ணை சமத்துவமான முறையில போராட்டம் நடத்தியிருக்கிறாரு, விடுதலை வாங்குவதற்காக போராட்டம் நடத்திருக்காரு. எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு அவங்களாம் வந்து எவ்வளவோ போராட்டங்களை நடத்தியிருக்கிறாங்க. அண்ணாமலையெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அண்ணாமலையெல்லாம் சும்மா வந்து சமூக ஊடகங்களை கையில் வைத்துக் கொண்டு பணங்களை வாரி இறைத்து தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக வெளிப்படுத்திக் கொண்டிருப்பது அது இந்த தேர்தலில் முடிவுக்கு வந்துவிடும் நிச்சயமாக.
சார், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் குறிப்பா தமிழ்நாட்டுல கேக்குறீங்களா?
ஆமா சார், தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா சொல்ல போனா இது எப்பவுமே வந்து திராவிட மண். இது வந்து தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராசர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இது போன்ற தலைவர்கள் அரசியல் செய்த மண் இது. இந்த மண்ணுல நீங்க வந்து பாசிசம் அப்படின்றது இந்த மண்ணுல தமிழ்நாட்டு, குறிப்பா தமிழ்நாட்டு மண்ணுல எடுபடாது. இப்போ தென்னிந்தியா முழுவதும் இப்போ அந்த தாக்கம் தமிழ்நாட்டிலிருந்து உருவான தாக்கம் வந்து தென்னிந்தியா முழுவதும் இப்போ பரவிருச்சு. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா எல்லாமே பரவிருச்சு. அதனால வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சேர்த்து 40 தொகுதி நாடாளுமன்ற தொகுதி. இந்த 40 தொகுதிகளிலும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 40 தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி, இந்திய கூட்டணி வெற்றி பெறும். 40 தொகுதிகளையும் கைப்பற்றும். ஒரு 3-4 தொகுதிகளில் வெற்றியுடைய வாக்கு வித்தியாசம் வந்து சற்று குறைவாக இருக்கும். ஆனால் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி, இந்திய கூட்டணி வெற்றி பெறும். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால் இந்தியாவில், இந்திய மத்தியில், ஒன்றியத்தில் இந்திய கூட்டணி சிறப்பான ஒரு ஆட்சியை தரும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். அறிக்கைகளும் அப்படிதான், சமீபத்தினுடைய நடவடிக்கைகளும் அப்படித்தான் இருக்கின்றது. இவிஎம் வைத்துக் கொண்டெல்லாம் வெற்றி பெற்று விட முடியும் என்று அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் இந்திய கூட்டணியானது மக்களை நம்பிக்கொண்டிருக்கின்றது, இது போன்று இருக்கின்றது. நிச்சயமாக இந்திய கூட்டணி வெற்றி பெறும். இந்த ஒன்றிய அளவில் தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி, திமுக கூட்டணி வெற்றி பெறும்.
சார், அதே போன்று பாஜக இருக்கு, அதிமுக கூட்டணி இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்கு. இவங்களுக்கெல்லாம் வந்து 40 நமதே நாடு நமதே அப்படின்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சார்?
நம்பிக்கை தாங்க, ஒரு நம்பிக்கை சார்ந்து ஒரு அவங்களுடைய தொண்டர்களை நம்பிக்கை விட்டணும். அவங்க தொண்டர்களை வந்து அவங்கள உற்சாகப்படுத்தணும். அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை. ஏன்னா தொண்டர்களிடம் வந்து தோல்வியை சொல்ல முடியாதுல்ல. தோல்வியை சொன்னா அவங்களுக்கு உற்சாகம் போயிரும், அவங்களுக்கு களப்பணி செய்ய மாட்டாங்க, நிறைய இருக்கு. அதனால அது இயல்பான ஒரு விஷயம் தான். அது யாரா இருந்தாலும் அது சொல்லுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி இப்ப கூட்டணி கட்சி திமுக தான் 40 இடத்துல ஜெயிக்குங்க. அப்போ அதிமுக கட்சி வராதா?
இல்ல, வெற்றி வாய்ப்பு ஒரு 2-3 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு அவர்கள் நெருங்குவார்கள், வெற்றி வாய்ப்பை நெருங்குவார்கள்.
40 தொகுதியில 2-3 தொகுதி தான் சொல்றீங்க சார்.
எங்களுடைய கணிப்பு, தேர்தல் கணிப்பு முடிவுகள், இது தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு ஒரு கணிப்பு இருக்கிறது. எல்லா ஊடகங்களும் அதை தானே பேசுது. நான் மட்டுமா
15-20 இடத்துலயாவது அதிமுக அடிக்கலாம்ல?
இல்ல, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
போட்டு நாம் தமிழர் கட்சி அவங்க எப்படி சார்?
இல்ல, அவங்க இது வாக்கு சதவீதம் வந்து அதிகமாகும். ஆமா, வாக்கு சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகமாகும். முன்பு வாங்கியதை விட 2-3 மடங்குகள் அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா நான் யாரோடவும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம்.
இல்ல, அது அவருடைய கொள்கை. அது நம்ம யாரும் அதை குறித்து விமர்சனம் பண்றது தவறு. அது அவருடைய கொள்கை, அது அவங்க கட்சியினுடைய கொள்கை, அவருடைய கொள்கை, கட்சியினுடைய தலைவர் அவர், அவருடைய கொள்கை. அது நம்ம வந்து குறிச்சு அது.